Audio Jungle. Audio Jungle.
Praise the Lord. Hallelujah. ஆண்டவரும் இரட்சகரும் மீண்டும் வரப்போகிறமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நல்ல நாமத்தில் இந்த புதிய மாதத்தில் புதிய நாளில் உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நல்ல நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு நல்ல வார்த்தையோடு பேச ஆயத்தமாக இருக்கிறார். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறீங்க? என்னோடு சேர்ந்து ஒரு பாடலை பாடி ஆண்டோட வாக்குத்தத்தத்துக்கு நேராக நாம் கடந்து போவோம். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. ஆமென் சொல்லுவோம். ஹல்லேலூயா.
Hallelujah.
சந்தோஷமா சொல்லுங்க ஹல்லேலூயா.
Hallelujah.
கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்ணின்மணி போல பாதுகாத்தார். ஹல்லேலூயா. நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா, நிம்மதி பிறந்ததையா, அது நிரந்தரமானதையா. நிம்மதி பிறந்ததையா, அது நிரந்தரமானதையா. எல்லாருக்கும் தெரிந்தது நல்ல ஒரு பாடல். என்னோடு சேர்ந்து கரங்களை தட்டி பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா, நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா, நிம்மதி பிறந்ததையா, அது நிரந்தரமானதையா. நிம்மதி பிறந்ததையா, அது நிரந்தரமானதையா. கோடி கோடி நன்றி டடி, கோடி கோடி நன்றி டடி, கோடி கோடி நன்றி டடி, நல்லவரே உமக்கு தான் ஆனந்தம் ஆனந்தமே, என்னப்பா உம் திருப்பாதமே. ஆனந்தம் ஆனந்தமே, என்னப்பா உம் திருப்பாதமே. நேற்றைய இரவெல்லாம் இரவெல்லாம் காத்தீ, இன்னும் ஒரு நாள் தந்தீ, இரவெல்லாம் காத்தீ, இன்னும் ஒரு நாள் தந்தீ, ஓ மறவாத என் நேசரே, இன்று உறவாடி மகிழ்ந்திடுவேன். சொல்லுங்க, என்னை மறவாதவரே,
மறவாத என் நேசரே, உறவாடி மகிழ்ந்திருவேன்.
கோடி கோடி நன்றி டடி, கோடி கோடி நன்றி டடி, கோடி கோடி நன்றி டடி. நல்லவரே உமக்குத்தான் ஆனந்தம் ஆனந்தமே.
என்னப்பாவும் திருப்பாதமே.
ஆனந்தம் ஆனந்தமே என்னப்பாவும் திருப்பாதமே. வேதனை துன்பமெல்லாம், வேதனை துன்பம் எல்லாம் ஒரு நாளும் பிரிக்காதையா. வேதனை துன்பமெல்லாம் ஒரு நாளும் பிரிக்காதையா. ஓ நாதனை உம் நிழலில் நாள்தோறும் வாழ்வேனையா. இயேசு ராஜனை உம் நிழலில் நாள்தோறும். ஜெபத்தை கேட்டீரையா சொல்லுமா? ஜெபத்தை கேட்டீரையா, ஜெயத்தை தந்தீரையா. ஜெபத்தை
கேட்டீரையா,
ஜெயத்தை தந்தீரையா. பாவம் அணுகாமலே பாதுகாத்து வந்தீரையா. என்னோட சேர்ந்து சொல்லுங்க. என் பாவம்
அணுகாமலே பாதுகாத்து வந்தீரையா.
ஹல்லேலூயா கோடி கோடி நன்றி, கோடி கோடி நன்றி டடி, கோடி கோடி நன்றி டடி, கோடி கோடி நன்றி டடி. நல்லவரே உமக்குத்தான் ஆனந்தம் ஆனந்தமே. என்னப்பா உம் திருப்பாதமே. ஆனந்தமே ஆனந்தம் ஆனந்தமே என்னப்பா உம் திருப்பாதமே. ஆனந்தம் ஆனந்தமே என்னப்பா உம் திருப்பாதமே. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் ஒரு தெய்வம் இல்லை. சேர்ந்து சொல்லுங்க என்னோடு சேர்ந்து. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் ஒரு தேவன் இல்லை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சொல்லுவோம் ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
உம்மை ஆராதிக்கின்றோம் இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம். சேர்ந்து சொல்லுவோம், உம்மை ஆராதிக்கிறோம்.
உம்மை ஆராதிக்கின்றோம் இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம்.
நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் ஒரு தேவனில்லை. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் ஒரு தேவனில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஓ அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
என்னை முன்குறித்தீரே, என்னை முன்குறித்தீரே, நீர் உண்மை உள்ளவரே. என்னை
முன்குறித்தீரே,
நீர் உண்மை உள்ளவரே. நீ நல்லவா,
நீ நல்லவர், சர்வ வல்லவர்,
கரங்களை உயர்த்தி உம்மை போல் ஒரு தேவனில்லை.
நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் ஒரு தேவனில்லை.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஓ அல்லேலூயா, அல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஓ அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் அவர் என்றென்று மாறாதவர், அவர் என்றென்று மாறாதவர்.
Hallelujah. Amen.
இயேசு நல்லவர், அவர் என்றென்றும் மாறாதவர், ஒருபோது நம்மை விட்டு விலகாதவர். மகா இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, ஒரு சமூகத்தில் தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக.
Let our God's name be glorified.
இந்த புதிய மாதத்தில் உங்கள் யாவரையும் நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன்.
My warm, hearty greetings to all the ones who are watching this video in this new month.
சந்தோஷமா இருக்கிறீங்களா?
Are you all happy today?
இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் நல்ல வாக்குத்தத்தத்தை உங்களுக்காக வைத்திருக்கிறார்.
In this new month, the Lord God has kept beautiful verses for you, promised verses for you.
மீகாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது,
When we read from the book of Micah chapter 7 verse 15,
உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்.
it says that I will show them my wonders.
Hallelujah.
Hallelujah.
சந்தோஷமா சொல்லுங்க அல்லேலூயா.
Say happily, hallelujah.
இந்த புதிய செப்டம்பர் மாதத்திலே ஆண்டவர் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்குரைக்கிறார்.
In this new September month, the Lord God is telling you that He will show you wonders.
கடந்த 8 மாதங்களைப் போல அல்ல, இந்த புதிய மாதம் புதிய ஆசீர்வாதத்தின் மாதமாக இருக்க போகிறது.
Not like the past 8 months, but this September month, the Lord God is definitely going to show you wonders.
அநேக சாட்சிகள் உங்கள் வாழ்க்கையில் உருவாக போகிறது.
There are so many testimonies which are going to arise for you in this month.
இந்த 8 மாதங்களுக்காக 8 மாதங்களாக எந்த காரியத்தை குறித்து ஜெபித்தீர்களோ இந்த 9வது மாதத்தில் கர்த்தர் செய்து முடிக்கப் போகிறார்.
In these past 8 months, for what and all you prayed, those prayers are going to be answered in this September month.
இந்த புதிய மாதம் புதிய வாக்குத்தத்தோடு நம்பிக்கையோடு நீங்கள் துவங்குங்கள். நிச்சயமாக உங்கள் நம்பிக்கை கர்த்தர் நிறைவேற பண்ணுவார்.
Even in this month, faithfully you start the September month, definitely the Lord God will grant you with all the wonders.
எல்லோரும் என்ன சேர்ந்து ஆமென் சொல்லுங்க. ஆமென்.
Can you all once again say amen in Jesus' name?
என்னோடு அறிக்கையிடுங்கள், என் தேவன் எனக்கு அதிசயங்களை செய்வார்.
Come on, confess along with me and say it, really, my Lord God is going to do wonders in my life.
Hallelujah.
Hallelujah.
நம் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதே அதிசயங்களை எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கை தான்.
Our Christian life is a life which is a life expecting for more wonders and miracles from God.
ஏனென்று சொன்னால் நம்முடைய தேவன் அதிசயங்களின் தேவன்.
Why is because our Lord is a wonderful God.
வார்த்தையை சொன்னவர் உண்மையுள்ளவர்.
The one who said the words is a faithful man.
இந்த மாதத்தில் மிகப்பெரிய சாட்சியை கர்த்தர் கட்டளையிட போகிறார்.
In this month, the Lord God is going to bring a great testimony in your life.
என்ன தெரியுமா?
Do you know what?
இத்தனை மாதங்கள் இத்தனை வருடங்கள் வாழ்க்கையில் நடக்கவில்லை, இந்த மாதத்தில் நிறைவேற்றி முடித்தார்.
You're going to say that for the past months, the things that were not being performed, the things that didn't happen in my life, is going to happen in your life in this September month.
சத்ருவானவன் உனக்கு முன்னதாக வரப்போவதில்லை.
No enemy can stand against you.
சத்ருவின் திட்டங்கள் தோற்கப்பட போகிறது.
All the plans of the enemies will be destroyed in Jesus' name.
சத்ரு அழிந்து போக போகிறான்.
The enemy is going to be destroyed.
இதுவரைக்கும் வாழ்க்கையில தடையா இருந்த காரியங்கள் மாறப்போகிறது.
All those things which are being like an obstacle in your life is going to be broken in Jesus' name.
உனக்கு விரோதமாக எழும்பினர்கள் உன் பட்சத்தில் வரப்போகிறார்கள்.
Those who are against you will come to you.
உன்னை அதிசயங்களை காண பண்ண போகிறார்.
The Lord is definitely going to make you to see wonders.
குறைவுகள் நிறைவாக போகிறது.
All your emptiness will be fulfilled.
Hallelujah.
Hallelujah.
ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார்.
The Lord God is going to do a great thing in your life.
அதிசயம் நடக்கும் என்பதை விசுவாசியுங்கள்.
Please believe that the miracle is going to be done. Have faith in it.
இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் கிடைக்குமா என்று சந்தேகப்படாதிருங்கள்.
Don't doubt that will all these things happen in my life. Please don't doubt like that. The Lord God will certainly do great things in your life this month.
உங்களுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை வார்த்தையை சொல்லுகிற தேவன் உண்மையுள்ள தேவன்.
The Lord God who is telling you this promise verse is a faithful God.
இந்த புதிய மாதம் அதிசயத்தின் மாதம்.
This new September month is going to be a miraculous month.
இந்த மாதத்தில் புதிய வழி திறக்கப் போகிறது.
In this month, new ways are going to get opened.
இந்த மாதத்தில் சில நன்மைகள் வரப்போகிறது.
In this new month, some good things you're going to see.
இந்த மாதத்தில் புதிய உறவுகள் வரப்போகிறார்கள்.
In this new month, you're going to see new relationships.
இந்த மாதத்தில் பிரிந்திருக்கிற குடும்பங்கள் ஒன்று சேரப்போகிறது.
In this new month, the families which were separated are going to be joined together again.
இந்த மாதத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார்.
In this new month, the Lord God is going to grant your children with great blessings.
நல்ல ஒரு திருமண வாழ்க்கை ஆயத்தப்படுத்தி தரப்போகிறார்.
In this new month, the Lord God is going to give you a good married life.
ஒரு குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் தரப்போகிறார்.
God is going to bless you with good children.
உங்கள் வியாதிகளை மாற்றப் போகிறார்.
The Lord God is going to turn all your sickness.
நீண்ட நாட்கள் ஆகி உங்கள் வாழ்க்கையில பாடுபட்டு கொண்டிருந்த வியாதிகள், பலவீனங்கள் இந்த மாதத்தில் முற்றிலுமாய் மாற்றப் போகிறார். மருத்துவருடைய சிகிச்சை இல்லாமலே.
The sickness which you were having for a long period of time, the Lord God is going to recover you out of all those illness.
நல்ல சம்பளத்தோடு நல்ல ஒரு வேலையை கர்த்தர் தரப்போகிறார்.
He is going to grant you a good job with a good salary.
நம்புகிறீர்களா?
Do you believe in it?
நிச்சயமாக நடக்க போகிறது.
Definitely it is going to happen.
அதுதான் ஆண்டவர் சொல்கிறார், நான் அதிசயத்தை காண பண்ண போகிறேன்.
That is why the Lord God is telling you that I will show you my wonders.
என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையால் திருப்தி ஆவார்கள்.
He says that my people will be blessed with my good things.
Hallelujah.
Hallelujah.
ஜெபம் பண்ணலாமா?
Let us all close our eyes and pray.
ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
Lord Jesus, we praise you, O God.
நல்ல வார்த்தைகளை தந்திருக்கிறீர்.
Thank you for giving us beautiful words today, O Lord.
உம்முடைய வார்த்தையின்படியே
Lord, as your word,
எங்கள் வாழ்க்கையில காரியங்களை வாய்க்க பண்ணுங்க.
please fulfill all the things in our life, O God.
அதிசயம் நடக்கட்டும்.
Let the wonders happen in our life, O Lord.
அற்புதம் நடக்கட்டும்.
Let the miraculous things happen in our life, O God.
இந்த வார்த்தையை நம்புகிற யாவருக்கும் நன்மை நடக்கட்டும்.
Let all those one who believe in this word, Regain the blessings and regain all the miracles in their life, O Master.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நிச்சயம் நன்மை நடக்கப் போகிறது நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
To all the ones who are watching this video, let this happen, O God.
உம்முடைய பிள்ளைகளை நாங்கள் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம்.
We bless your children who are watching this in Jesus' name.
இந்த வார்த்தையின்படியே இந்த மாதம் ஆசீர்வாதமாக இருக்கட்டும்.
As the word, let this month also be a miraculous month, O God.
இயேசுவின் நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே.
In the name of Jesus we pray.
Amen.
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 Hallelujah.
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 God bless you. Have a blessed month.
God bless you. Have a blessed month.
Amen. Praise the Lord.
Amen.